அன்புள்ள நண்பர்களே, புதிய ஆண்டை துவக்குகின்ற காலத்தை நாம் நெருங்கிவிட்டோம். புதிய ஆண்டு துவக்குகின்ற பொழுது நம்முடைய மனத்திலே முடியவிருக்கின்ற ஆண்டினை பற்றி நினைவு கூர்ந்து இறைவன் நமக்கு கொடுத்த அருள் கொடைகளையும் செயல் திறமைகளையும் நினைவு கூர்ந்து நன்றி கூறுகின்றவர்களாக மட்டுமல்ல, ஒருவேளை நம்முடைய திறமைகளை சக்திகளை முழுமையாக பயன்படுத்தாமல் இருந்ததனால் ஏற்பட்ட குறைபாடுகளை எல்லாம் உணர்ந்து துவக்குகின்ற புதிய ஆண்டிலே செயல்படுகின்ற முறைகளை தெளிவாக திட்டமிட்டு செயல்படுகின்றவர்களாக நாம் வாழ்வதற்கு இந்த நேரத்தை உங்களுக்கு இறைவன் தந்திருக்கின்றார் என்பதை நினைப்பூட்ட விரும்புகின்றேன். இறைவனுடைய அழைப்பு நம் ஒவ்வொருவருக்கும் புதிய ஆண்டு துவக்குவதற்காக கொடுக்கப்படுகின்ற இந்த நேரத்திலே புதிய பணிகளையும் புதிய பொறுப்புகளையும் கொடுத்த இறைவன் சவால்களையும் தந்திருக்கின்றார். விவிலியத்திலே சொல்லப்படும் என்றால், புதிய இடத்திற்கு அழைக்கப்பட்டவராக இருந்த ஆபிரகாம் கூட தனது சொந்தத்தை தனது உடைமைகளை விட்டு செல்கின்ற பொழுது உலகமே அவரை தந்தை என்று அழைக்கின்ற அளவுக்கு நம்பிக்கைக்குரியவராக மாறிய பொழுது கொடுக்கப்பட்ட அருள் கொடைகள் எல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இந்த நேரத்தில் புதிய ஆண்டு நம் ஒவ்வொருக்கும் கொடுக்கின்ற சவாலாக மட்டுமல்ல, உண்மையிலே நமக்கு கொடுக்கப்படுகின்ற அழைப்பாக எண்ணி இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற திறமைகளை ஆழ்ந்து சிந்திப்பவர்களாக, அதை முழுமையாக பயன்படுத்துகின்றவர்களாக, இறைவனுடைய உடனிருப்பை உணர்ந்ததனால் அவருடைய படைப்பு நாம் என்பதை தெளிவாக கண்டுகொண்டு அவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது நாம் செயல்திறன் மிக்கவர்களாக மட்டுமல்ல, நிரம்ப நல்ல காரியங்களை நம்மால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடையவர்களாக மாறுவதற்கு இந்த புதிய ஆண்டு நமக்கு துணை புரிய வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். ஒவ்வொருவருக்குமே கொடுக்கப்படுகின்ற அருள் கொடைகள் எந்த அளவு பயன்படுத்தப்படுகின்றதோ, திறமைகள் எந்த அளவுக்கு பயன்படுத்தப்படுகின்றதோ அந்த அளவு நமக்கு மட்டுமல்ல பிறருக்கும் வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தருகின்றவர்களாக நாம் செயல்பட முடியும் என்பதையெல்லாம் இந்த புதிய ஆண்டு நமக்கு கொடுக்கின்ற வரவேற்பு நிகழ்ச்சியாக அமைகின்றது.
நாம் ஒவ்வொருவருமே அன்புக்குரியவர்களை, இறைவன் தருகின்ற சவால் என்று சொல்வதை விட இறைவன் நமக்கு தருகின்ற அருள் கொடைகளின் வல்லமை நம்முடைய திறமைகளை நாம் இனம் கண்டுகொள்ளவும், நமக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகளை வீணாக்காமல் நேரத்தை சரியாக பயன்படுத்துகின்றவர்களாக வாழவும், அந்த வாழ்க்கை முறை பிறருக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்கின்றவர்களாக வளரவும், பிறருடைய வளர்ச்சிக்கு துணை புரிகின்றவர்களாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளவும் அழைக்கப்படுகின்ற வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். உண்மையான மகிழ்ச்சி பிறருக்கு துணை புரிவதிலும் தொண்டு புரிவதிலும் அமைந்திருக்கின்றது என்பதை உணர்ந்து புலர்கின்ற இந்த புத்தாண்டிலே பிறருடைய வாழ்வு, பிறருடைய வளர்ச்சி நமது லட்சியமாகவும் இலக்காகவும் கொண்டு செயல்படுகின்ற பொழுது அதை அடைவதற்கான வழிமுறைகளை தெளிவாக கண்டு உணர்ந்து தெளிந்து தேர்வு செய்கின்றவர்களாக நாம் வாழ்ந்து வாழ்க்கையில் பிறரை வளம் பெறச் செய்ய, நாம் மகிழ்ச்சியாக இருக்க, பிறரும் அதனால் மகிழ்ச்சி அடைவதைக் கண்டு நாம் இன்னும் அதிகம் ஆர்வத்தோடு பணியாற்றுவதற்கு இந்த புதிய ஆண்டு நம் அனைவருக்கும் துணை புரியட்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். குறிப்பாக மறைமாவட்ட இந்த தொலைக்காட்சி வழியாக இதை காண்கின்ற பார்க்கின்ற உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய உடனிருத்தல் நாள்தோறும் எல்லா நேரத்திலும் எல்லா மணித்துளிகளிலும் உங்களை வளப்படுத்தட்டும் என்று வாழ்த்தி இறைவனுடைய அருளை நிறைவாக பெற உங்களை பாராட்டி அவருடைய நம்பிக்கையில் நீங்கள் நிலைத்திருக்க இறைவன் அருளை வேண்டி உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.